Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த தோப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. பல்லடத்துக்கு உடுமலைக்கு சென்டரில் வந்து தாராபுரம் மெயின் ரோடு வந்து இருக்குதுங்க. அந்த தாராபுரம் போகிற மெயின் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கருங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, தொட்டி, போர் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த 2 ஏக்கர் தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ் உங்களுக்கு 250 அடி கிடைக்குங்க. இந்த 2 ஏக்கருக்கு 250 அடி ரோடு பேஸ் கிடைக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. இதில் ஒரு போருங்க, ஒரு தொட்டி, ஒரு ஃப்ரீ சர்வீஸு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. ட்ரிப்பும் போட்டிருக்கிறாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரு 52 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963. நன்றி, வணக்கம்.